ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விசாகனுக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம். விசாகனுக்கு வந்து ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. சரண் இல்லாமல் சரண் வந்தோடனே தான் மொட்டை அடிக்கணும் அப்படின்றதுக்காக மொட்டை அடிக்காமல் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் போன வருஷம் வந்து சரண் இல்லாமல் பேர் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் சரண் வந்தோடனே பேர் வச்சோம். அதே மாதிரி இந்த வருஷம் மொட்டை அடிக்கணும் அப்படின்றதுக்காக சரணுக்காக வந்து மொட்டை அடிக்க போகிறோம். இன்றைக்கி வந்து மொட்டை அடிக்க போகிறோம் விசாகனுக்கு. எங்கன்னா ரெட்டமலையில். அதுதான் வந்து மாமா வீட்டு குலதெய்வம். அதனால ரெட்டமலைக்கு போய் நாங்கள் வந்து மொட்டை அடிச்சுட்டு வர போகிறோம். சரி, எல்லாத்துட்டையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சரி அடுத்த டைம் சரண் வரும்போது எல்லாத்துட்டையும் சொல்லி காது குத்து மாதிரி வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஃபேமிலி ஒரு சில பேர் மட்டும் போகலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். நான் வந்து சாரி ஃபுல்லாக காட்டல, சாட்ட சொல்லி காட்டலாம். சரணே ஹாய். யாரு நீங்கள்? எல்லாம் ஹாய் சொல்லுங்க. எல்லாம் பிளாக்காக தர்றாங்களே.
வெளிச்சம் வெளிச்சம் அப்படி தெரியுது, வேற ஒன்றும் கிடையாது. இங்கிட்டு வந்து எங்களுக்கு முன்னாடி வந்துட்டேன்னா.
ஓ பாருங்க.
இவனுக்கு பூ வைக்கலையா?
நான் எடுத்துட்டு போலாம்.
ஆ ஓகே.
பூ வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
ம் விசாகன் மாமா அதுக்கப்புறம் வருவார்.
இரு இருதா
ஓகே விசாகனே ஹாய்.
தம்பி, நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்ப போகிறோம். ம்
ஹாய், வணக்கம்.
ஏய், கை கை.
அப்புறம் கதிரும் பிரகாசும் வருவாங்க, சஞ்சய் தம்பி வருவான், பரமேசத்தி கிளம்பிட்டாங்க, அவங்களும் வந்துடுவாங்க.
ஹாய் சொல்லு.
நானும் சரணும் வந்து வண்டியில் வந்துட்டோம் கோவிலுக்கு. மீதி எல்லாரும் ஆட்டோவில் வராங்க. ஏன்னா மார்க்கெட்டில் போய் பூவெல்லாம் ஜாமான்லாம் வாங்கணும் அப்படின்றதுக்காக அவங்கெல்லாம் ஆட்டோவில் வரேன்ட்டாங்க. நான் வண்டியில் வந்துட்டோம். இப்போ வெயில் செம்ம வெயில், காற்றுல எல்லாம் முடியெல்லாம் வேறு மாதிரி பறந்துருச்சு. தம்பிங்க மட்டும் வந்துட்டானுங்க. பிரகாசும் கதிர் சஞ்சய் மூணு பேர் வந்துட்டு காரில் வந்துட்டாங்க. நாங்கள் ஆட்டோவில் வந்துட்டோம். என்ன மீதி அவங்க அவங்கெல்லாம் ஆட்டோவில் வருவாங்க. நான் மேலே போய் கேட்க சொல்லி சொல்லியிருக்காங்க, மொட்டை எப்போ அடிக்கணும் அப்படின்னு, யார் அடிப்பாங்க அப்படின்ட்டு. அதனால் நாங்கள் போய் கேட்குறோம். பேசிக்கிட்டு சாதனோட ஃபோனை கீழே போட்டேன். மேலே போயிட்டு மீதி கண்டினியூ பண்ணுறேன். இதுதான் அம்மா வீட்டு குலதெய்வம், ரெட்டமலை ஒண்டிக்கருப்பு அப்படி சொல்லுவாங்க. இப்போ போன மாதம்தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அப்போ நாங்கள் வந்திருந்தோம். ஆனால் வீடியோ எடுக்கல, வந்துட்டு போனோம். இங்கே வந்து டெய்லியும் கெடா வெட்டு இந்த மாதிரிலாம் எப்போதும் நடக்கும். ஆட்டோவில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. ஆட்டோவில் வந்து விட்டார்கள். சோறு வாங்கி கொடுத்துட்டு வாங்க தம்பின்னு சொல்லுன்னு இருக்காங்க. பரமேசித்தி ஹாய்.
ம் பாய்
ம் thanks. Hi
பாய்.
விசாகனே.
ஆ மொட்டையாடா உனக்கு? ஏய் மொட்டை
ஏதோ அப்செட்டாக இருக்க மாதிரியே பார்க்குற மாதிரியே பார்க்குது.
அவன் நல்லா தூங்கிட்டு இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி எழுந்திரிச்சான்.
முட்டாய் கொண்டு விட மாட்டாங்க. ரை
விசாகனே சித்திக்கு மிட்டாய் கொடு. சித்தி குடியா?
மாமா குடியா?
சித்திக்கு ஐஃபை கொடு. இல்லைனா ஐஃபை.
மாமா குடியா? ஆ ஆ குட்ரா.
அடியை கொடு. ஏய் மாமா குடியா. ஆ பிக்சரம் கொடு. திரு பிக்சரம் பிச்சு தரேன்பா.
ம் இப்போ மேலே மாடிக்கு போக போகிறோம்.
தமிழ் மாட்டா.
வந்தாங்க.
நம்ம தேங்காய் அனுப்பிச்சுடா, நீ டக்குன்னு அனுப்பிச்சு. இங்கே வராங்க.
அங்கே பொங்கல் வைக்கிறதுக்கு பாத்திரத்துக்கு கேட்க போயிட்டாங்க. இங்கே தான் பொங்கல் வைக்கணுமா, மொட்டை அடிக்க ஆள் வருவாங்க. அம்மா பூ வைக்க பொங்கல் வைக்க ரெடி பண்ணிட்டாங்க.
உட்காருங்கம்மா.
அங்கே நாங்கள் வந்து பூ கட்டுறோம். இந்த பூனா அந்த பூ வந்து அவங்க ரெண்டு பேரும் கட்டுறாங்க. நூல்
ரோட்டை விட்டு அங்கிட்டு போயிட்டேன்.
ஆ நூல் இல்லாமல்
இங்கே வந்துட்டேன்.
ரோடு தான், ராட்டி ரோடு தான்.
அழகாக இருக்க மூஞ்சி சாணம் அசிங்கமாக பண்ணது பாரு.
என்னமோ யோசனை இல்லை.
ம்.
சாங்கனே
என்னடா தாண்டி வந்துட்டாங்க.
இப்படி இருக்கண்ணா அப்புறம் எப்படி ஆவேன்றது பாவம் முறைக்கிறாரு. சாக்லேட் நஞ்சு போச்சு பாவம். என்னென்ன பிடிச்சிட முடியாதுப்பா, நான் பூ கட்ட போகிறேன்.
இந்த பூ வந்து காலையில வெள்ளனா வாங்கினோம்னா ஒரு இதா
இப்போ இருக்கிறது வெயில் இல்லை.
இப்படியே இருக்கும்.
ம் இந்த பூ தொட்டா சொல்ற மாதிரி சாட்சி வைக்க வந்தா அப்படி இருக்கு.
ம் ம்
சரியாச்சா?
ஆமாம்மா.
ஆ
ம் பொங்கல் பொங்குதே, பருப்பு போட்டாச்சு. அம்மா தண்ணி எடுமா பெரியப்பாக்கு.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கிருச்சு.
முதல்ல அம்மா அவங்க அங்கிட்டு போச்சு.
அடிக்கிறவங்க வந்தாச்சு. பூ கட்டி
வந்துட்டாங்களா? போக வேண்டியதான்.
பூ கட்டி முடிச்சிட்டாங்க.
வர அவங்கள வர சொல்லுங்க.
சாப்பாடு வாங்க போயிருந்தாங்க தம்பிங்கெல்லாம், அதனால சாப்பாடு போயிட்டு வராங்க.
பூ கட்டி முடிச்சிட்டாங்கன்னு மட்டும் சொன்னியல பிரியங்கா?
ம்
நீ கட்டலன்றத சொன்னியா? நான் இவ்வளவு கட்டியிருக்கேன்னு காமிச்சியா? அங்க பாரு எவ்வளவு கட்டி.
நான் பூ கட்டல. ஆ ரெடியா?
ஆ வந்துட்டீங்களா?
நீ உங்களுக்கு தான் வெயிட்டிங்.
இது என்ன அங்கே?
ஆ
அதான் அதான் பிரியங்கா பாரு.
ம்
இல்ல பூ கட்டியாச்சு.
இந்த போய் பிடிச்சிட்டு வந்துட்டியா?
இங்கே வந்து தண்ணி அடிக்கணுமா? திலீப் அண்ணன் வந்திருக்காங்க. சரண் வர சொன்னாங்களா, அதனால அந்த அண்ணன் வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு இங்கே தண்ணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே மொட்டை அடிக்க கட்டுவாங்க.
இங்கே ஏதாவது சொல்லிட்டு போனால் அப்படிதான் பண்ணி வைப்பான் போ.
மாமா
ஆ கொடுத்துருங்க. வெல்லம் கொடுத்தீங்களா?
மீதி வெள்ளம்லாம் எங்க?
கொடுத்துருங்க. எல்லாம் அந்த பையில கொடுத்துருங்க. இந்த பையில
சாகனே ஓ மாமாட்ட சொல்லு, மாமாட்ட சொல்லு.
அடிச்சிட்டாங்களா? யாருயா ஜெய்குட்டி? யாரு சொல்ல அடிக்கலாம்? மாமாட்ட சொல்லு. யாரு?
ஏ ஒழுகுதுரா மண்டையிலேருந்து.
சரி அங்கே கொண்டு போ.
ஒருத்தவன் கை காலு உடம்பு மண்டை எல்லாம் நாலு பேரும் பிடிக்கணும் இப்போ. ம் ஹாய்.
ரெடியா? ரெடினா? சரி ரெடியா?
இப்போதான் வீட்டுக்கு போனேன்.
அதான் நாளைக்கு காலையில உங்க அப்பா வந்துருவாரா?
ஆ?
நாளைக்கு காலையில உங்க அப்பா வந்துருவாரா? அவங்க ஏழு மணிக்கு வரேன்னு இருக்காங்க காலைல.
கறி சாப்பிடலாம் உள்ளே வரல, வெளில வந்திருக்கேன். அப்பா வருவார்ல, நான் தான் வருவேன்.
சரி, காலைல ஏழு மணிக்கு வந்துடுங்க.
சரி சரி.
எட்டு மணிக்குள்ள ஒன்பது மணிக்குள்ள வந்துருமா?
சரி சரி சரி. இப்படி தான் சொல்லுவாங்க. பதினொன்று பத்து தரேன் தரேன்.
சரி சரி சரி.
சாமி கையெடுத்து பண்ணி. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லடி சாமி.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
நல்லா தலையை பிடிச்சுக்கோ.
கை காலையும் அப்படியே வச்சுக்க, தலையை வச்சுக்க.
நீ தலையை ஒண்ணு.
கையும் காலையும் மட்டும்.
சரி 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 தம்பி சாகன்.
சரி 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 சரி.
சாகனே.
அது பாரு, இனிமே அப்படிதான் ரொம்ப கத்திக்கிட்டே இருப்பான்.
பக்கு இவ்வளோ இருக்கு. பக்கு.
பிறந்த இப்பதான் பிறந்த மடி தான் எனக்கு.
இப்பதான் போகும்.
அவன் பிடிச்சிருக்கிறது ஒரு கை கீழே அவர் கையிலே.
சரி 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 சரி
சரி சரி சரி.
சரி சாமி, சரி சாமி. சரி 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 சரி. அவ்வளவுதான் கொண்டு உட்காந்து உட்காந்து சாமி உட்காந்து. சரி சரி, என்ன செட்ட என்ன செட்ட.
மணி நவரு பாப்படா.
இங்க பாரு, இங்க பாரு மாமா பாரு.
மாடலா இருக்கா?
பயப்படுறாங்க, கத்துறாங்க.
சரிப்பா சரிப்பா.
சரி சரி சரி.
சரணு சட்டையை பிடிச்சிருக்கான். சரணு சட்டையை பிடிச்சிருக்கான் பாரு.
தோசையம்மா அங்க காட்டியா?
இவங்க கண்ணுல எல்லாம் கண்ணீர் வந்துரும் போல இவன் அழுவுறத பார்த்துட்டு.
சரி சரி, போலாமா போலாமா வா, போலாம். வா, போலாம். ஆ,
அவ்வளவுதாண்டி சாமி.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
சரி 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 சரி. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி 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 சரி.
சரி சரி சரி. ஒன்றும் இல்லை ஒன்றும் அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காரு, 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 உட்காரு.
என்ன சாக்லேட்டு? அவ்வளோதான் அவ்வளோதான்.
இந்தா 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 இந்த உட்காரு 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 உட்காரு.
அட்ரா அவர் அட்ரா அட்ரா புரிஞ்சு அவர் அட்ரா.
மொட்டை அடிச்சாச்சு. அடுத்து விசாகனை வந்து குளிச்சு விட போகிறாங்க. விசாகன் ஒரு ஆளை சமாளிக்க எத்தனை பேர் பாருங்க. எல்லாரும் பார்க்குறாங்கன்னு பார்க்குறான்.
வாங்க மாமா, அப்படியே மேலே போலாம்.
சரணே எங்க மொட்டை முடிய காணோம்.
ஏ வாங்க எல்லாம்.
அச்சோ.
இந்தா ஈர துணி வேணா போட்டு விடுங்க, மண்டை குளு குளுன்னு இருக்கும்.
சரணுடைய சட்டை இதுதான். சரண் செலக்ட் பண்ணது.
அது ஹேண்ட்பேக் அடியா?
ம் சரண் செலக்ட் பண்ண சட்டை. ஆ பொங்கல் ரெடி. அம்மா செய்த சர்க்கரை பொங்கல்.
இந்த பொங்கு பானை சாப்பிடு. ஏய் இந்தா இந்தா இரு. இந்தா இந்தா.
சரி அவ்வளோதான் அவ்வளோதான்.
வச்சாச்சு வச்சாச்சு வச்சாச்சு.
சாய் சரி. யா சாமி யாரு? பா அடிக்கலாமா? பா இங்கே சஞ்சய் மாமாட்ட சொல்லு. இங்கே சஞ்சய் மாமாட்ட சொல்லு. சொல்லு அடிச்சிட்டாங்க என்னன்னு சொல்லு. சஞ்சய் பகிரவர்.
அம்மாவே வரட்டும் சாமி.
ஃபர்ஸ்ட் இங்கே விநாயகருக்கு.
வாங்க வாங்க தேங்காய்.
விநாயகர் ஃபஸ்ட்டு மேலே ஒரு காளிசாமி இருக்கு. அங்கே மாடிக்கு மேலே போகிறோம். இது வந்து மாடியில்
பழத்தை.
வை வை வை.
சுட போகுது.
சப்பரம் இருக்குன்றது இங்கே இருக்காது.
இங்கே முடிச்சுட்டு இனிமேல் பாறை மேலே மேலே ஏறணும். ரெட்டை மலை, மலை மேலே ஏற போகிறோம். ரெட்டை மலைங்கிறது நம்ம இங்கே இருக்கிறது ஒரு மலை, அது ஒரு மலை, மொத்தம் ரெண்டு மலை. அதான் ரெட்டை மலை சொல்லுவாங்க.
ஓ
வரும்போதெல்லாம் வீடு கட்டி வச்சுட்டு வருவேன்.
சாதனா வீடு கட்டுறதுக்கு வீடு போகணும், மேலே ஏறணும்.
ஆனந்த் சொன்னாங்க, அங்கே ஒரு சுற்றி சுற்றிட்டு இருப்பான், ஒரு சுற்றி சுற்றிட்டு வருவான்.
அஞ்சுமா இதான் சாக்குன்னு என்ன விட்டுறாத. இந்த
ஆமா, என்னையும் தூக்க சொன்னாரு.
இல்ல நான் ஏறிடுவேன். இதுக்கு இங்கிட்டு பாதி தூரம் போனதுக்கு அப்புறம் தான் கால் வந்து நடுக்கமாயிரும்.
அப்படி மாதிரி சின்னதாக செருப்பு வச்சிருக்கேன்.
மூச்சு வாங்குது எல்லாத்துக்கும். அது எனக்கு ரொம்ப.
இல்ல அந்த சைடு பாரு, இறங்கும் போது தெரியும்.
ஏய், நான் வீடியோ எடுத்துட்டேன்னா அவனுக்கு ஃபோன் அடி.
யாருக்கு
நான் வந்துட்டான், ஒருத்தன் வந்துட்டான். அவனை கார்த்திகை.
மூச்சு வாங்குறதுனால பேச முடியல. மேலே வந்து நாகம்மா சாமி இருக்கு. அதனால அங்கே பால் முட்டை வைக்கிறதுக்காக மேலே போகிறாங்க. மொட்டை பாஸ் பின்னாடி வராரு. மயில் கத்துது.
ஆமாமாமா நாவுமா உள்ள ஒரு மீட்டர் அளவு தான் குறுகி இருக்கும் அதுக்குள்ள.
பாலும் இது வந்து சூட்டுக்காக இந்த பெயிண்ட் போட்டிருக்காங்க, இதில் நடந்து போகிறதுக்காக. ஓ, இதான் அங்கிட்டு இருந்து காட்டும் போது இன்னொரு மலை. என்னடா இங்கே நம்ம நிற்கிறது ஒரு மலை, அங்கே ஒரு மலையான்னு வந்துட்டு இருக்கேன். சர்க்கிள்.
ஆ வரிதான் வரிதான். ம்
சாமி வந்துருச்சா என்ன?
தூக்கிக்க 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 தரல தூக்கிக்க.
நிற்க முடியல.
அப்பா சாமி வந்துச்சா? சாமி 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 சாமி.
சித்தி பாய் சொல்லு, சித்தி ஆய் சொல்லு.
இதான்
முடிச்சாச்சு. இப்போ கீழே உள்ள சாமிக்கு வந்துட்டு இதுதான் மெயின் சாமி. மாமா அஞ்சுதாம்மா, என்ன சாமி?
ஒண்டிகை.
ஒண்டி கருப்பு உள்ளே இருக்குது. அதனால் லாஸ்ட்டாக இங்கே, இதுக்கப்புறம் ஒன்று கீழே இருக்குது. செல்ஃபிக்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்து ஏமாத்துறாங்க.
ஆ
ம் அடிச்சுட்டு வந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு மணி அஞ்சாயிடுச்சு. எல்லாரும் கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோம். உள்ளே சாப்பிடக்கூடாது, அதனால் வெளியில் பசங்கள்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிட்றாங்க. பாட்டிக்கு மட்டும் ஒரு சாப்பாடு.
கொடுத்துரு ஆயா கொடுத்து. பொங்கல் இந்த மாதிரி எடுத்துக்கோமா. இனிப்பை ரொம்ப திறந்து வச்சுட்டே இருந்தீங்கன்னா கொசு ரொம்ப வருது. இனிப்பை தின்னுட்டாங்க, தூக்கி போடுங்க.
அங்கே பசங்கள்லாம் தனியாக சாப்பிட்றாங்க. ரெண்டு காரில் வந்தாங்க, அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் அங்கே சாப்பிட்றாங்க.
பாட்டிக்கு கொடுத்தேன் சாப்பாடு அங்க கொடுத்துருவோம்.
கடை சாப்பாடு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கனே உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு பெரியப்பா பெரிய பெரியப்பா மட்டும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
ஒரே இதுலயே வளைச்சிட்டாண்டி
இப்போ நாங்கள் மட்டும் ஆட்டோவில் போனோம். சாப்பிட போன பசங்க வரல. என்னன்னா அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து பிரியாணி.
பிரியங்கா, ஒரே வலை வளைச்சிட்டாண்டி.
ஐயோ சாதனா பாருங்க.
எங்கடி நான் தெரியவே இல்லடி அதுல.
ஏன் நீ தான் கண்ணாடி போட்டிருக்கல?
இல்ல விசாகன் ஒரே இழு இழுத்துட்டாண்டி.
விசாகனுக்கு வந்து வேஷ்டி சட்டை வேஷ்டி சட்டை வந்து பெரியப்பா எடுத்து கொடுத்தாங்க. தாத்தா ஐயோ காசு எடுத்துட்டான். அதனால அவருக்கு வந்து வேஷ்டி சட்டை ஃபர்ஸ்ட் சரணோட ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இப்போ அவங்க தாத்தா ட்ரெஸ் போட்டு எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே முடிச்சுட்டு அவங்கெல்லாம் வந்து பிரியாணின்றனால தள்ளி போய் சாப்பிட்றாங்க.
பெரியப்பா ஒரே வலை வளைச்சிட்டான் பெரியப்பா.
சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். மணி அப்படியே ஆறாயிடுச்சு. நாங்கள் லே ரொம்ப லேட்டாக தான் வந்தோம். ஏன்னா இன்னைக்கு காலையில் ஒரு முகூர்த்த கால் உண்ட வேண்டியது இருந்துச்சு. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தனால லேட் ஆகிடுச்சு. டைம் கரெக்டாக சரியாயிடுச்சு. மணி ஆறு ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் முடிச்சுட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ சிசாகனை வச்சு எல்லாம் செல்ஃபி எடுத்துட்டு நாங்கள் கிளம்ப வேண்டியதான்.
இராய்
சரி வா வா.
வா.
சரி வா சாமி, வருவோம். முடியாதவங்க அப்பாட்டவன்.
இருடா, சிரிச்சுக்கிட்டே வரட்டும்டா.
சரி வா வா.
சரி சரி வா. கண்ணாடி பிடுங்கிட்டாங்களா?
இந்தா
யாரு? அடி அடி அப்பா வாங்கிட்டேன்.
வா, வந்தா இங்கே வா.
கொண்டா இந்தா. ஏய் சிரி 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 சிரி.
கொடுத்து.